Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Bigg Boss season 8ஓட ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஏதோ ஒரு டாஸ்க்கில் கேமாக வந்து Bigg Boss கொடுத்துருக்காங்க போல். இதில் என்ன நடக்குது அப்படின்னா, மஞ்சுரி குமரனை வந்து தள்ளி விட்டுட்டாங்களா, இல்லை அவங்களுக்கு வந்து ஏதோ அடிபட்டுச்சா, ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா, எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேப்டனாக இருக்கிற அருண் வந்து நீங்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மஞ்சுரி கிட்ட ஸ்ட்ராங்காக கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு மஞ்சுரி டென்ஷன் ஆகிட்டு அழுவுற மாதிரி என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, நான் குமரனுங்கிறனால தான் வந்து இதை பண்ணேன், நான் வேறு யாராக இருந்தாலும் இதை நான் பண்ணியிருக்க மாட்டேன், குமரனுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏங்க சென்ட்ரலில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவரே வந்து கம்முன்னு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அருண் என்ன சொல்கிறாருன்னா, நான் பார்த்தீங்கன்னா கேப்டன், அதனால் நான் கண்டிப்பாக கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கேப்டனாக இருந்தாலும் குமரனே வந்து கம்முன்னு இருக்காரு, அதனால் நீங்கள் எதுவுமே கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க மஞ்சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து விளையாட்டாக தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சௌந்தர்யாவுக்கு தெரியும், குமரனுக்கு தெரியும், அதனால் நீ எதுவுமே பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அருண்கிட்ட சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இதனால் எதாவது ட்விஸ்ட்டாக மாறுமா அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மஞ்சரி பண்ணது கரெக்டாக தப்பா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அருண் கேட்குறது கரெக்டாக நான் நினைக்கிறேன், ஏன்னா கேப்டனாக அவர் கண்டிப்பாக கேட்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Thank you.